ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டில் வந்துட்டு தீய சக்திகள் எல்லாமே வெளியேறணும். அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெய்வ சக்தி வந்து வீட்டில் குடியிருக்கும். நம்மளுக்கு நடக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றிகளாக நடக்கும். எப்போவுமே வந்துட்டு இந்த தீய சக்திகள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு எல்லாத்துலேயும் வந்துட்டு தடங்கல்கள் வருங்க. எல்லாத்துலேயும் வந்து நம்ம எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்காது. நீங்கள் இந்த முறையில் வந்துட்டு நீங்கள் பண்ணி பாருங்கள். கட்டாயம் வந்துட்டு வீட்டில் இருக்க வந்துட்டு negative energy எல்லாருமே வெளியேறி வீட்டில் வந்து தெய்வ சக்தி வந்து நிறைஞ்சிருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்துட்டு வழி வழியாக நம்மளோட முன்னோர்கள் வந்துட்டு முறைப்படி பண்ணிக்கிட்டு வந்தது தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு சாமி படங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலைகள், இது எல்லாமே வச்சுருப்போம். சிலைகள் வந்துட்டு நம்ம வந்து வீட்டில் வந்து வச்சுருப்போம் இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா சாமி படம். இது வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல், அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஏதாச்சும் விசேஷ நாட்களில் மட்டும்தாங்க சுத்தம் பண்ணுறாங்க. ஆனால் வந்துட்டு நிறைய பேரோட வீடுகளில் பார்த்துருக்கேன், பூ வைப்பாங்க, எல்லாம் விளக்கேற்றுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த சாமி படம், சாமி சிலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே தூசி படிஞ்சு போய் இருக்கும் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பூக்களையும் வந்து சாமிக்கு வைக்கிறோம் இல்லையா, அந்த பூக்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு கவரில் சேமிச்சு சேமிச்சு அந்த காஞ்சு போய் ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. பூஜை அறையிலேயே ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க, சாமி அலமாரி இருந்தால் ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து இந்த சிலைகள் இருக்குது பார்த்தீங்களா, சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஒரு கருப்படிச்சு போய் அந்த பித்தளை பாருங்க, கொஞ்ச நாள் ஆனாலுன்னா ஒரு லைட்டாக ஒரு பச்சை கரும் பச்சை கலர் வந்து அதில் பிடிக்கும். பச்சை கலர் மாதிரி ஆகும். அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கவே கூடாதுங்க. சாமி படங்களெல்லாம் நம்ம எப்போ அழுக்காதோ, இதுக்கு நேரங்காலம் நாள் கிழமை எதுவுமே கிடையாதுங்க. எப்போ வேணாலும் செய்யலாம். வெள்ளிக்கிழமையா இருந்தால் கூட செய்யலாம். அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. இன்னொன்று வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து எந்த ஒரு இது சாஸ்திரமும் எந்த கிழமை நாள் கிழமை நம்ம சாஸ்திரம் பார்க்க தேவையே இல்லைங்க. 4:15 to 5:15 நம்ம எந்திரிக்கிறோமா அந்த டயத்தில் வந்துட்டு சுத்தம் பண்ணலாம். நம்ம பகல்லையும் சுத்தம் பண்ணலாம். சப்போஸ் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா போச்சு, பகலில் நம்மளால சுத்தம் பண்ண முடியாது அப்படிலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. அந்த அதிகாலை டைம்ல எந்திரிச்சிட்டு நீங்கள் வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். அந்த அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விசேஷ நாட்களில் மட்டும் வைக்கிற அந்த சந்தன குங்குமமே ஒரு மாதிரி மங்கள் அடிச்சு போய் ஒரு மாதிரி இருக்கும். அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தெய்வ சக்தி நம்ம வீட்டை விட்டே வெளியேறிடுங்க. நம்மளை வீட்டை விட்டு தூர போயிடும். அப்போ வந்துட்டு அந்த அப்புறம் எப்படி நம்ம வீட்டில் வந்துட்டு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்? அதனால பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு சாமி அலமாரியை சுத்தமாக வச்சுக்கோங்க. அடுத்து பூஜை ரூமாக இருந்தாலும் சரி, சாமி அலமாரியாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுகள்லையுமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குப்பையும் கூளமாக தேங்கி கிடக்கும். கூட்டி மூலையில் குமிச்சு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வச்சிருக்கவே கூடாதுங்க. விளக்குகளையுமே வந்துட்டு நம்ம சுத்தமாக இருக்கணுங்க. அந்த சிலைகள்லாம் சொன்னேன் இல்லையா? அந்த சிலைகளை வந்துட்டு நம்ம எப்போ அழுக்காகுதோ அப்போ வந்துட்டு நம்ம கழுவிடணுங்க. நிறைய பேரோட வீடுகளில் பார்த்துருக்கேன். தினமுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணீரில் வந்துட்டு அப்படியே குழாயில் காட்டி அது நீர் அபிஷேகம் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, சுத்தமாக இருந்த மாதிரி ஆயிடுச்சு, தெய்வ சக்தி வீட்டில் வந்து குடியிருந்த மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் பாருங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பேரோட வீடுகளில் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குழாயில் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு அபிஷேகமே பண்ண தெரியலை அப்படின்னா பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் வந்து இந்த அபிஷேகம் ரொம்பவே உயர்ந்தது வேற, இந்த தண்ணீர் அபிஷேகம். இந்த குழாயில் வந்துட்டு இந்த நம்ம கிச்சனில் வச்சுருப்போம் இல்லையா சிங்க்கு, அந்த சிங்கில் வந்துட்டு இந்த சிலைகளில் இருக்க சந்தன குங்குமத்தை நம்ம கையில் தேய்ச்சி கழுவிட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிலைகளை நல்லா கழுவிட்டு சிலைகளுக்கு அப்படியே தலைக்கு மேலே அந்த குழாயை திறந்து விட்டு அபிஷேகம் மாதிரி தண்ணி காட்டிட்டு சந்தன.
எவ்வளவோ கஷ்டப்படுறோம், ஆனால் அப்படிலாம் தேடி வராத தெய்வம். நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு பூஜை அறை சுத்தமாக வச்சு இந்த மாதிரி இந்த சிலைகள் எல்லாம் நல்லா தண்ணீர் அபிஷேகம் தினம் பண்ணி பாருங்களேன், அதோட பலன் வந்து சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு பலன்கள் நிறைந்தது. அதனால் பாருங்கள், கட்டாயம் வந்துட்டு இது மாதிரி பண்ணி பாருங்கள். தெய்வங்கள் எல்லாமே வரும். உங்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கு போகிற இடத்துல எல்லாம் பாருங்கள், எது ஆனாலும் சக்ஸஸாக நடக்கும். வீட்டில் வந்து தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.